அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் இந்த மாதத்துல ஏழாவது மாதமாக வந்திருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிங்க இருக்கு? சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் இவனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சூரிய பகவானை மேகக்கூட்டங்கள் மறைக்கிறப்போ நமக்கு வந்து வெளிச்சம் இருக்காது, உலகமே இருண்ட மாதிரி நமக்கு தெரியும். அதே மாதிரி தான் உங்களுடைய கஷ்டங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேக கூட்டத்தில் மறைஞ்சிருக்கக்கூடிய சூரிய பகவான் மாதிரி தான். உங்கள் வாழ்க்கையை வந்துட்டு ஒரு நாளும் ஒருத்தராலையும் அழிக்கவும் முடியாது. ஏன் நீங்களே நினைச்சாலும் சரிங்க, ஒரு தவறான பாதைக்கு போகவும் முடியாது. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கடவுளுடைய அனுகிரகத்தினால அமைக்கப்பட்டது. என்ன மேடம் சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறப்ப நல்லா தான் இருக்குது. என்னைக்காச்சும் எனக்கு வந்து நல்லது நடந்திருக்கா? உங்களுக்கு தெரியாத ஏதாவது இருக்கா? இத்தனை நாளாக எனக்கும் நீங்கள் ஜோசியம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க. நீங்களே பார்த்து சொல்லுங்களேன். ஒரு நாளாவது நான் நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கி என் சொந்த பந்தங்கள்லாம் என்னை வந்துட்டு பாராட்டி சீராட்டி பார்த்துருக்கீங்களா? எதை செஞ்சாலும் சரி உசுரை கொடுத்து நான் வாழ்ந்துட்டுருக்கேன். ஆனால் ஒருத்தருக்கும் என்னுடைய கண்ணீரோ என்னோட கஷ்டமோ தெரியறதில்ல. நீங்களும் ஜனவரி மாதம் பிறந்ததுன்னு சொல்கிறீங்க, இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்குது, இந்த மாதம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எங்கே மேடம் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு கேட்குறதே எனக்கு கேட்குதுங்க. நீங்கள் திட்ட கூட செய்யுங்க, நான் வந்து தப்பாக எடுத்துக்க மாட்டேன். காரணம் என்ன தெரியுங்களா? உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையுடைய நிலை புரியலை. ஃபஸ்ட்டு நான் எல்லா சிம்மராசி அன்பர்களுக்கும் ஒரு ரிக்வஸ்ட்டை கூட வச்சுக்கிறேங்க, முடியும் முடியாதுன்னு சொல்லி பழகுங்க. எனக்கு வலிக்குது, நீங்கள் இப்படி நடந்துக்காதீங்க. குடும்பத்திலேயே இருக்கட்டும், நட்பு வட்டாரத்துலேயே இருக்கட்டும், வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கட்டும், நம்மளுக்கு மேல் அதிகாரியாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் பெரியவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்சா பிடிச்சிருக்க, பிடிக்கலையா பிடிக்கல, இந்த அனுசரணை அப்படிங்கிறது வந்து ஒரு சில இடங்களில் தான் இருக்கணும். எல்லா இடத்துலையும் அனுசரிச்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு வாழ்ந்தீங்க அப்படின்னாக்கா இந்த கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். புரியுதுங்களா? இந்த விஷயம் நீங்கள் கட் அண்ட் ரைட்டாக பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இதனால தான் உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இதை கொஞ்சம் மாற்றி பாருங்கள். மற்றவங்க எல்லாருக்கும் உங்களை பற்றின ஒரு பயம் இருக்கும். என்ன தெரியுங்களா? அச்சோச்சோ இவர் வந்து கொஞ்சம் திரும்பி உக்காந்தாருனாக்கா நமக்கு எதுவுமே கிடைக்காது அப்படின்னு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் அச்சோச்சோ ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு நினைப்பாங்க. இவன் நம்ம எந்த அளவுக்கு உதவிகரமாக இருக்கான், இவனுடைய பேச்சு நம்ம கேட்காட்டி அவ்வளோதான் போல, கோவப்படுறானே, இத்தனை நாளாக ரொம்ப வந்துட்டு சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தால் நம்மளும் வந்துட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு இருந்தோம், அந்த மாதிரி ஒரு யோசனை வரும். உங்களை பற்றின ஒரு புரிதல் கிடைக்கும் அவங்களுக்கு. என்ன பண்ணாலும் பரவாயில்ல இவன் தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டம் மாற்றினா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்போ ஒரு தெளிவு கிடைச்சிருக்கா? ஈவன் தோ வாழ்க்கை துணைக்கிட்டேயும் ஒரு அன்பர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் சொல்லியிருந்தார், நீங்கள் சொல்கிற மாதிரி தான் மேடம் நடந்துக்கிறேன், ஆனால் வீட்டில் வந்து சண்டை சச்சரவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்துக்கிறேன் அப்படின்னாக்கா உங்களுடைய குடும்ப சூழ்நிலை எப்படிங்கிறது எனக்கு தெரியாதுங்க. குடும்பத்தை எப்படி நடத்தணும், நல்லது கெட்டது தெரியாத இந்த உலகத்தில் ஒரு ஜீவன் கூட கிடையாது. ஓகேங்களா? ஸோ நமக்கும் நல்லது கெட்டது தெரியும். நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா எந்த இடத்துல கண்டிக்கணும், எந்த இடத்துல விட்டு கொடுக்கணும், எந்த இடத்துல சகிச்சுக்கிட்டு போகணுங்கிறத ஒரு புரிதல் இருக்குது. ஓகேங்களா? எல்லா இடத்துலையும் நான் ஒரே மாதிரி இருக்கேன் அப்படின்னா எதுவுமே சரிப்பட்டு வராதுங்க. இதுதான் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. நல்லவங்க தான் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய கேரக்டரில் நான் ஒரு குத்தம் குறை கூட சொல்ல மாட்டேன். சொன்னால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடவுள் தண்டனை கொடுத்துருவாரு. ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வெளிப்படைத்தன்மையை கொண்டவங்க. கோபம் மட்டும்தான் வருமே தவிர்த்து இவங்களுடைய குணம் அப்படிங்கிறது குழந்தைத்தனம் தான். எப்பேற்பட்ட ஆறுலேருந்து அறுபது வரைக்கும் இவங்களுடைய மனசு அப்படிங்கிறது மனசில் பட்டதை பேசிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. யாருக்காவது ஒரு கஷ்டம் அப்படின்னாக்கா இவங்க மனசு தாங்காது. வெளி தோற்றத்துக்கு வேணால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே கரடு முரடாக இருப்பாங்க. இவங்களோட பேச்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாம் தூம் அப்படின்னு பேசுவாங்க. பட் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இவங்களுக்கு மனசளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி பலவீனமானவங்க தான். ஆனால் மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனைனாக்க இவங்கள மாதிரி கர்ஜிக்கிறவங்களும் இவங்கள மாதிரி ஒரு தைரியசாலி, இவங்கள மாதிரி ஒரு பலசாலி நீங்கள் பார்க்க முடியாது. அதாவது இவங்க நேசிக்கக்கூடியவங்களுக்கு, புரியுதுங்களா? ஸோ இப்பேற்பட்டவங்களுக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது நல்ல விதத்தில் இருக்க போகுதா? கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குது? இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலையோட மாற்றம் இதன் காரணமாக சிம்ம ராசிக்கு எந்த மாதிரியான பலன் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா? சும்மா ஓவராக பேசாதமா, வள வளன்னு ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு என்ன விஷயமோ சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு சாரிங்க, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எந்த இடங்களில் தேவையான தகவல் இருக்கோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் நான் இந்த மாதம் முழுக்க நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு சொல்லிடுறேங்க. உங்கள் கோவத்துக்கு சொந்தக்காரர் சிவபெருமானை வழிபாடு செய்ய ஒரு மனசுக்கு நிறைவான வாழ்க்கை அமையுங்க. இவர் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா யோக நிலையில இருப்பார். கோபம் வந்துச்சு அப்படின்னாக்கா தாண்டவம் தான். ருத்ர தாண்டவம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா சிம்ம ராசிக்கு அத்துப்படி கோபம் வந்துச்சு கொள்ள வெறி ஆயிடுவேன்ற அளவுக்கு கர்ஜிப்பீங்க. ஆனால் அந்த அளவுக்கு இவங்களுடைய கோபத்தை யாராலையும் சட்டுன்னு தூண்டிட முடியாது. ஸோ உங்களுக்கு உகத்தான தெய்வம் தாங்க சிவபெருமான வழிபாடு செய்யுங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி. ஸோ அவரை வழிபாடு செஞ்சிட்டிங்களா? முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் அவருடைய நாமத்தை மூன்று முறை பதிவிடுங்க. நம்மளுடைய வீடியோ பதிவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் ஏன் நான் வந்துட்டு கடவுளுடைய நாமத்தை மூன்று முறை சொல்ல சொல்கிறேன் அப்படின்ட்டு. பிரபஞ்சம் வசப்படணும் அப்படின்னு நினச்சாக்க ஓமுங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். போற்றி அப்படிங்கிறது நம்ம அந்த தெய்வத்தை வாழ்த்தக்கூடிய ஒரு விஷயம். கடவுளுடைய அனுகிரகத்தை அவரை வாழ்த்தி நம்ம பெற போகிறோம். அதுதாங்க லாஜிக்கு, புரிஞ்சுதுங்களா? ஸோ அந்த வகையில் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது சிம்ம ராசியில் பொதுவாக மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் சேர்ந்து தான் சிம்ம ராசி. கிரகங்களுடைய அமைப்புன்னு பார்த்தோம்னாக்கா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவானும், கலத்திரஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியிலையும், அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய் பகவானும் கூட்டணியில் அமர்ந்திருக்காங்க.
அடுத்த தொழில் ஸ்தானத்தில் குரு பகவானும், லாபஸ்தானத்தில் சூரியன் மற்றும் சுக்கிர பகவான் கூட்டணியிலையும், அயன சயன போகஸ்தானத்தில் புதன் பகவானும், இப்படி கிரகங்களுடைய அமைப்பு உங்கள் ராசியில் இருக்குது. அடுத்த கிரகங்களுடைய மாற்றம்னு பார்த்தோம்னா ஆல்ரெடி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துலேருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறிட்டார். அடுத்த வரக்கூடிய பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் பாகிஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. இவரை தொடர்ந்து பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் லாபஸ்தானத்திலேருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. ஸோ இந்த கிரகங்களுடைய மாற்றத்தினாலையும் ஆல்ரெடி கிரகநிலையுடைய கூட்டணி அமர்வு இதன் காரணமாகவும் இந்த ஜூலை மாதத்துடைய பலன்கள்னு பார்த்தோம்னா எந்த ஒரு விஷயத்தையும் சரி தைரியமாக ஃபேஸ் பண்ணுவீங்க. ஆனால் கடவுளுக்கும் இவங்களுக்கு மட்டும் தெரியும் அந்த விஷயத்தை கடந்து போக ரொம்ப பாடுபட்டிருப்பாங்க. எதையும் தாங்கும் இதையும்னு சொல்லிட்டு மற்றவங்க சொல்லுவாங்க. அவனுக்கு என்ன, அப்படியே பாறையை முழுங்கிட்டு கூட அவன் அப்படியே நிற்பான், தலை மேலே இடி விழுந்தாலும் சரி அப்படியே நிற்பான்ப்பா, ரொம்ப தைரியசாலி, மொரட அப்படின்லாம் மற்றவங்க பேசுவாங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்ட உங்களுக்கு ஆனால் ஒரு விஷயம் உண்மைதாங்க, எந்த பிரச்சனை நடந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனை நடந்தாலும் சரி கலங்க மாட்டீங்க. அதை கடந்து போகிறதுக்கான பாதையை தேடிக்கிட்டு இருப்பீங்க. இப்படிப்பட்ட இயல்புடைய சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் அப்படிங்கிறது வீணாக மனசை போட்டு குழப்பி தம் பண்ணி தம் பண்ணி ரொம்ப மன அழுத்தத்துக்கு போனீங்க பார்த்தீங்களா, அந்த கவலைகள் எல்லாமே அகல போகுது. எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய சாதுரியமான சூழ்நிலை இருக்கும். உங்களுடைய முயற்சிகளில் தடைகள் ஏற்படாமல் இருக்க திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா அது வெற்றியில முடியும். ஒரு சிலருக்கு இடம் விட்டு வெளியில தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் சரி திருப்தி இல்லாத நிலையில இருந்தீங்க இல்லையா, அந்த திருப்தி இல்லாத நிலை மாறி உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த மாதிரியான ஒரு திருப்தியான நிலை அமையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த முயற்சியில் நீ ஈடுபட்டாலும் சரிங்க, அதில் சாதகமான பலன் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகுமே தவிர்த்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி நிச்சயம். ஒரு சிலருக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்னடா சீக்கிரமாக முடிய மாட்டேங்குது அப்படின்ற ஒரு மனக்கவலை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மனசை வந்து தளர விட்டுடாதீங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கலகலப்பு குறையலாங்க. ஒரு மாதிரி எதுலையுமே வெறுப்போம், திடீர்னு கோபம் வர்றது, திடீர்னு அழுகிறது, திடீர்னு தனிமையை தேடுறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான சமயங்களில் உங்களுக்கு பிடித்த தெய்வங்களுடைய வழிபாட்டை எடுத்துக்கோங்க. எதுவுமே முடியலையா உங்களுக்கு பிடிச்ச பாடலை வந்துட்டு ஃபோனில் ஒலிக்க செய்துட்டு மனசு அப்படியே லேசாக ஆகிற அளவுக்கு கொஞ்சம் தூரம் நடந்து பாருங்கள். நிச்சயமாக இதுலேருந்து உங்களால் வெளியே வர முடியும். அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு அது வந்து நீங்குங்க. அடுத்ததாக உங்களுடைய பிள்ளைகள் சொல்கிறதையும் கொஞ்சம் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நிதானமாக பேசி பழகுங்க. அது அவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. எடுத்த காரியங்கள் சாதகமாக முடிய உங்களுடைய சாதுரியமான பேச்சு உதவும்.
இப்போ என்ன மேடம் பண்ணணும்? நான் பேசுகிறப்போ கொஞ்சம் கனிவாக தான் பேசுகிறேன், ஆனால் என்னை கோவப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்களே, அந்த சமயத்தில் என்ன செய்ய அப்படின்னா மனசுக்குள்ளே திட்டிக்கோங்க. நானே சொல்கிறேன், மனசுக்குள்ளே திட்டிருங்க. சிரிச்சுக்கிட்டு இவனை அப்படின்னு கூட பேசுங்க, தப்பே கிடையாது. பக்கத்தில் இருக்காங்களா, சார் உங்களவா, சே உங்களெல்லாம் பார்க்க முடியுங்களா, நீங்களே எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு பேசிட்டு இந்த பக்கம் வந்ததுக்கப்புறமா இவன்லாம் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மனசில் இருக்கிற பாரமே குறைஞ்சிச்சுப்பா அப்படின்ற அளவுக்கு பேசிட்டு போங்க. ஆனால் வெளியில் காட்டிக்க கூடாது, ஓகேவா? அடுத்தா அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சிம்ம ராசிக்காரங்களே, மேடம் எனக்கு மட்டும் கஷ்டம் எனக்கு மட்டும் கஷ்டம் அப்படின்னா ஏங்க ஏன் அடுத்தவங்க பிரச்சனை தலையிடுறீங்க? மேடம் என்னை தேடி வந்து ஒரு உதவின்னு கேட்குறாங்க, எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, அதுக்கு நான் கொஞ்சம் உதவி பண்ணக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. உதவி பண்ணலாமே, உபத்திரம் வராமல் உதவி பண்ணலாம். ஆனால் அவங்க உங்களுக்கு உபத்திரத்தை கொண்டு வரதுக்காக மட்டும்தான் உங்ககிட்ட அவங்களுடைய பிரச்சனையை கொண்டு வராங்க. ஸோ இப்போது நீங்கள் மற்றவங்களுடைய விஷயத்தில் தலையிடுறதா வேண்டாவாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா குத்துது குடையுதுன்னு நம்மளை கேட்கக்கூடாது. அடுத்ததாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் போட்டியை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் கடுமையாக பேசுகிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மேடம் நான் அப்படிலாம் இல்லை மேடம், நல்லா தான் வந்து பேசுவேன், அவங்க கொஞ்சம் மாதிரியே எடக்கு முடக்கா பேசுவாங்க, அதுக்கு நான் பதில் தான் சொல்லுவேன் அப்படின்னா தயவு செஞ்சு வேண்டாம். ஏன் சொல்கிறேன்னு கேட்டுக்கோங்க. வாடிக்கையாளர்களால் மட்டும்தான் நம்மளுடைய வியாபாரம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அவங்களுடைய பேச்சு, அதாவது கஸ்டமர் அப்படின்னாக்கா கஷ்டப்படுத்துகிறவங்க தான், ஓகேங்களா? ஸோ அதை கொஞ்சம் அனுசரணையாக பார்த்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வியாபாரத்தில் எந்த ஒரு குற்றம் குறையும் வராது. அடுத்ததான் லாபமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த விட கொஞ்சம் குறைவாக தான் வருமே தவிர்த்து லாபமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்காது. கொடுக்கல் வாங்கலை பொறுத்த வரைக்கும் பழைய பாக்கிகள் வசூலாகும். நீங்கள் எதிர்பார்த்த நிதி உதவியும் இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்குங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலையும் காணப்படும். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்க, ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வாங்குறது, இல்லை ஏதாவது வந்து ஒப்பந்தம் சம்மந்தமாக நீங்கள் வந்துட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலையும் சரி, அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் சாதகமான முடிவை கொடுக்குங்க. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கவனமாக உங்களுடைய பணிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, சரிங்களா? சக ஊழியர்கிட்ட உங்களுடைய வேலையை பகிர்ந்துக்கிறது தயவு செஞ்சு விட்டுடுங்க. நான் மேடம் எப்போ பார்த்தாலும் தயவு செஞ்சு தயவு செஞ்சு அப்படின்னா அப்போ தான் நீங்கள் வந்து அதில் கவனமாக இருப்பீங்க அப்படின்னா, புரியுதுங்களா? தயவு செஞ்சு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா அந்த விஷயம் ரொம்ப எச்சரிக்கை, ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நீங்கள் நினைவில் வச்சுக்கணுங்க. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் சரி, மனசில் உறுதியோட சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஜூலை மாதம் இருக்கும். உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த எதிர்ப்புகள் நீங்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். உங்களுடைய விருப்பத்துக்கு உரியவங்களை இந்த காலகட்டத்தில் சந்தித்து மகிழ்ச்சியை பகிர்ந்துப்பீங்க. அடுத்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க கிட்ட வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சுக்கிரன் குருவிற்கு கேந்திரம் பெறுவதால் மிக நன்மையான காலகட்டத்தில் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. அடுத்த சக ஊழியர்களிடம் அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லது. அடுத்த அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க வீண் பேச்சுக்களை குறைச்சிக்கோங்க. எடுத்த காரியங்களை முடிப்பதில் கொஞ்சம் தாமதம் உண்டாகலாம். கோபம் தாபம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கோபம் தாபம் அப்படிங்கிறது அரசியலில் இருக்கிறவங்க சுத்தமாகவே மறந்துடுங்க. ஏன்னா வீண் பழிகள், உங்களுடைய பதவிகள் பறி போகிறதுக்கான காலகட்டமாக கூட அந்த கோபதாபங்கள் உங்களுக்கு வந்து வீண் பிரச்சனைகளை இழுத்து வந்து விட்டுடும். அடுத்ததாக சிம்ம ராசி அந்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியை பற்றின கவலை உண்டாங்க. தடைகளை தாண்டி முன்னேற முயற்சிப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளும் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். இப்போ வரைக்கும் பார்த்தது ஜூலை மாதத்துடைய பொது பலன்கள். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்குறப்ப உங்களுக்கு விரிவான ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும். சரிங்களா? மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது மனசுல இருந்து வந்த சோர்வுகள் நீங்கி உற்சாகத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் சாதகமாக வந்து சேரும். பண வரத்து இந்த காலகட்டத்தில் கூடுங்க. நண்பர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து அதன் காரணமாக பாராட்டுகளை பெறுவீங்க. மேலிடத்துல இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு. அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் படிப்படியான வளர்ச்சிகளை காண்பீங்க. வருமானமும் நன்றாக இருக்குங்க. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பும் இந்த பூரம் நட்சத்திரத்துக்கு இருக்கு. மனசுல உற்சாகம் ஏற்படும். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராச்சும் ஏதாவது சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து சாதாரணமாக எடுத்துக்கோங்க. அதை ரொம்ப வந்து டீப்பாக யோசிச்சு நீங்கள் ஏன் அப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு வந்துட்டு கொண்டு போகாதீங்க. அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். மனசுல இருந்து வந்த பயம் நீங்கி புதிய துணிவு உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை மட்டும் பூரம் நட்சத்திரம் தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம் எதிலும் கவனம் தான். அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே கை கூடுங்க. விரோதிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலகும். பண வரத்து அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்குங்க. ஆனால் கடன் விவகாரங்களில் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னா செய்யக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையுங்க. மேலும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துக்கு சென்று வணங்கி அவருக்கு அர்ச்சனை செய்ய நீங்கள் எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். மனசுல பலம் கூடுங்க. ஒரு தைரியம் இல்லாத ஒரு நிலையில இப்போ வந்து சுத்திட்டு இருக்கீங்க இல்லையா, குழப்பங்கள் அடிக்கடி ஏற்படுறது, என்ன செய்கிறேன் என்ன பண்ண போறேன், இப்படி திக்கு தசை தெரியல அப்படின்லாம் ஒரு சிலர் புலம்புவீங்க இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்கும் சிவபெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும், ஒரு வெளிச்சமான பாதையை காட்டுவாருங்க அந்த சிவபெருமான்.
உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னாக்க ஞாயிறு மற்றும் வியாழக்கிழமைகள் அதிர்ஷ்டமான நாட்களுங்க. சந்திராஷ்டமம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஜூலை மாதத்தில் வரக்கூடிய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நாட்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம், வெளியூர் பயணங்களை தவிர்த்துடணும். புதுசாக ஏதாவது கமிட்மெண்ட் இருக்குது, புதுசாக நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்ற விஷயத்தெல்லாம் அந்த நாளில் நீங்கள் செய்யவே கூடாது. அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூலை மாதத்தில் பத்தொன்பது மற்றும் இருபது இந்த நாட்களில் சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. இவ்வளோதாங்க. இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா போதும். ஜூலை மாதம் அப்படிங்கிறது நிறைய விஷயங்களை உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். சரிங்களா? நம்ம எல்லாரும் நினைக்கிறது கடவுள்கிட்ட வழிபாடு வைக்கிறதும், கடவுளே நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? இந்த மாதத்தில் சிவபெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு உங்களுடைய எண்ணம் போலவே வாழ்க்கையை மாற்றி கொடுக்குங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாம். ஓம் நமக் சிவாய. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்.